om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இத்தனை நாளா நீ அழுததெல்லாம் போதும்னு தான் என்னோட உன்னுடைய கஷ்டகாலையும் கவலை காலத்தையும் முடிச்சு வச்சு உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்தேன். இத்தனை நாளா நீ எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்கல. நீ காத்திருந்து காத்திருந்து கவலைப்பட்ட காலமெல்லாம் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. இத்தனை நாளா துன்பம், துயரம், துக்கம்னு வாழ்ந்துகிட்டு இருந்த உன் வாழ்க்கையில இருந்த எல்லா சோதனைகளையும் வேதனைகளையும் கூட முடிச்சு வச்சு நீ சாதனை செய்யும்படி உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்தேன். ஆணி நேரா நிமிர்ந்து நின்னா சுத்தி அதை தட்டி தட்டி உள்ள அடிச்சு இறக்கி குனிய வச்சிரும். அதே போலதான் இங்கு சில பேர் தலை நிமிர்ந்து தன்மானத்தோடு வாழ்ந்தால் நிறைய பேருக்கு அது பிடிக்காம அவனை எப்படியாவது தட்டி வச்சிடணும், அவனை அடக்கி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிடணும்னு அடுத்தவரை பற்றி இழிவாக பேசி மட்டமாக பேசி அவமரியாதை செய்து தன் கட்டுக்குள் வச்சு தான் நினைச்ச காரியத்தையெல்லாம் செய்ய வைக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி உன் வாழ்வில் உன்னை சுற்றி இருக்கும் ஒரு சிலரை கூடிய சீக்கிரம் உனக்கு அடையாளம் காட்டுறேன். இப்போதைக்கு நீ வாழ்க்கையில நினைச்சது நடக்கணும், வெற்றியை பெறணும் என்பதுதானே எதிர்பார்ப்போட இருக்கிறாய். ஆனா இன்னொரு விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கோ. வெற்றிகரமான வாழ்க்கை என்பது இரண்டாம் விஷயம். அதைவிட முதல் விஷயம் மனநிறைவான வாழ்க்கை என்பது. உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச விஷயங்களை மனநிறைவோட நீ ஏத்துக்கோ. வெற்றி என்பது இன்னொருவர் மூலமாக இதுதான் வெற்றின்னு உனக்கு சொல்லப்பட்டது. அதை வெற்றியா நினைச்சுக்கிட்டு அதை அடைவதற்காக நீயும் படாத பாடுபடுற. ஆனா அதற்கு முன்பாக உன்னிடமே உனக்குள்ளேயே இருக்கும் விஷயங்களை நீ மன நிறைவுகள். எனக்கு அது தெரியாது, இது தெரியாது, அது எனக்கு சரியா வராது, இது என் வாழ்க்கையில சரியில்லை, அது எனக்கு குறைவா கிடைச்சது, என் வாழ்க்கையில என் கூட இருக்கிறவங்க சரியில்லை, கிடைச்சது சரியில்லை, எனக்கு இன்னும் அது வேணும் இது வேணும்னு கிடைச்சதை நினைச்சு மன நிறைவு கொள்ளாமல் திருப்தி அடையாமல் ஆசைப்பட்டுக்கிட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டும் இருக்கிறதுக்கு பதிலாக கிடைத்ததை ஏற்றுக்கொண்டு மனநிறைவோடு வாழக்கூடிய என் பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்வமே. உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையும் கிடைக்க வேண்டிய நல்லதையும் உன் அப்பன் முருகன் நான் கிடைக்க செய்றேன். சில பேருக்கு கேள்வி கேட்க தெரியாது. ஆனா உனக்கு கேள்வி கேட்க தெரிஞ்சாலும் யார்கிட்ட எதை எப்படி பேசணும் பதில் சொல்லணும்ன்றது உனக்கு தெரியல. உனக்கு எதிர்த்து பேசவும் வரல. அவங்க இப்படி நம்மளை பார்த்து பேசுறாங்களே, இவங்களை விட்டு விலகி போகணும்னு உனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா நடந்ததை நினைச்சு நினைச்சு கண்ணீர் விட்டு அழுக மட்டும் தெரியுது. என் அன்பு பிள்ளையே, சில இடங்கள்ல சில ஒத்து வராத மனிதர்கள் பேசும்போது அவர்கள் கருத்துக்களும் அவர்கள் வார்த்தைகளும் செயல்களும் உனக்கு ஒத்து வராத பட்சத்தில் அந்த இடத்தை விட்டு ஒரு நிமிடம் கூட நிற்காமல் விலகக்கூடிய ஆளாக நீரு. உன் வாழ்க்கையில நடக்க வேண்டியதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நிறைய தாய்மார்கள் இந்த உலகத்துல இருந்தாலும் அவங்களுக்கு குடும்பம் சரியில்லைனாலும் கணவர் சரியில்லைனாலும் ஏன் இன்னும் உயிரோட இருக்காங்கன்னு தெரியுமா?
உண்மையிலேயே அந்த கஷ்டப்படுற பெற்றவர்களுக்கு, அதாவது அந்த தாய்க்கு மரணத்தை குறித்த பயமே இல்லை. ஆனா தன்னை நம்பி ஒரு குழந்தை பிறந்துருச்சே, தன்னை காட்டிலும் தன் குழந்தையை வேறு யாராலும் பார்த்துக்க முடியாதே, நம்ம இந்த உலகத்தை விட்டு போயிட்டோம்னா அந்த குழந்தையை யார் நல்லா பார்த்துப்பாங்க, யார் வளர்ப்பாங்க, யார் நல்லபடியா வளர்த்து ஆளாக்கி நல்ல நிலைமை கொண்டு வருவாங்கன்ற எண்ணம் காரணமாகவே இந்த உலகில் பல தாய்மார்கள், பல பெண்கள் தனி ஆளாக தன் குழந்தையை வளர்த்து ஆளாக்கக்கூடிய ஆளாக தனியாக கஷ்டப்படுறவங்களாக உயிரோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நரக வேதனையையும் இந்த நரக சூழலில் இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் இந்த கலியுக காலத்தின் கொடுமைகளையும் அனுபவிக்கும் மனிதர்கள், அந்த பெண்கள் தன் பிள்ளைக்காக வாழக்கூடியவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையையும் கொடுக்கலாம் தானே. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, எப்போதும் உனக்குன்னு ஒரு குறிக்கோளும் லட்சியமும் வச்சுக்கோ. அதை அடைவதற்காக எல்லா விதத்திலும் உறுதியோடு, ஊக்கத்தோடு, தளர்வில்லாத நெஞ்சுறுதியோட முயற்சி செய். சளைக்காமல் உழைப்பை கொடுக்கிறனே, நேர்மையான பாதையிலும் போனினா நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். உன்னுடைய எண்ணங்கள் எப்போதும் சிறப்பானதாக சரியானதாக இருக்கும்படி கவனமா இருந்துக்கோ. ஏன்னா நீ எந்த விஷயத்தை உன் மனசுல யோசிக்கிறியோ அதைத்தான் நீ பேசுவ. நீ பேசக்கூடிய பேச்சுக்கள் தான் உன்னுடைய செயல்களா மாறுது. இதை செய்யணும் அதை செய்யணும்னு யோசிச்சு அதையே செய்யக்கூடிய ஆளாக நீ இருக்க. அப்ப என்ன செய்யணும்? யோசிக்கிறதும் சரியா இருக்கணும், செய்யக்கூடிய செயல்களும் சரியாக இருக்கணும். செயல்கள் சரியா இருந்துட்டா அப்புறம் என்ன, தினமும் சரியான செயல்களை செய்யும் போது உனக்கு சரியான நல்ல பழக்க வழக்கங்கள் உருவாயிரும். பழக்க வழக்கங்கள் நல்லதா இருக்கும்போது நீயும் ஒழுக்கமான ஆளாக, நல்ல தலை சிறந்த ஆளாக இருப்ப. ஒழுக்கம் நல்லா இருந்ததுன்னா உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும். ஆக மொத்தத்துல உன் வாழ்க்கை நன்றாக இருப்பதென்பது உன் எண்ணம் மூலமாகத்தானே வருது. இதற்கெல்லாம் ஆரம்ப விதை போட்டது அடித்தளமா இருப்பது எண்ணங்கள் தான். மொத்தத்துல உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா முதல்ல உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நல்லா இருந்தாலே போதும். அதன்படி நீ உன் வாழ்க்கையை நன்றாக வாழ்ந்து விடலாம் தானே. ஒரு சில பேர் உன்னை ஒரு அடி தள்ளி வைக்கணும்னு நினைக்கும் போதும், உன்னை நிராகரிக்கணும்னு நினைக்கும் போதுமே நீ அவர்களை விட்டு 10 அடி தள்ளி நிற்க கத்துக்கோ. நிச்சயமாக உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் நினைச்சு நீ கலங்கியதெல்லாம் போதும். கூடிய சீக்கிரமே உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தருவேன்ற நம்பிக்கையோட இந்த உலகத்து வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகு. உன் மனசுக்குள்ள எப்போதுமே தைரியமும் துணிவும் இருக்கட்டும். அதே போல உன்னுடைய சிந்தனையில எப்போதும் விவேகம் இருக்கட்டும். சரியா திறமையா விவேகமாக யோசிச்சு திறமையாக உன் வேலைகளை செய்யக்கூடிய தைரியமான துணிவுள்ள பிள்ளையாக நீ இருந்தினா வெற்றி நிச்சயமாக உன் வாழ்க்கையில வரும். இந்த உலகத்தில் நீயும் உயர்ந்தவனாக மாறி உயர்வான வாழ்க்கையையும் வாழ்ந்திடலாம் என் செல்வமே.
உன்னை விட்டு விலகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீ பாரமாக இருப்பதை விட, என்னடா உன்னைய வேற வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு, உனக்கு வேற எல்லாம் செய்யறதா இருக்குன்னு அவர்கள் நினைச்சு சலிப்படையும் வரையிலும் விட்டு வைக்காதே. ஒருத்தருக்கு நீ பாரமாய் இருப்பதை விட அவர்களை பாராமல் அவர்களை விட்டு விலகி போய்விடு. அப்படி நீ அவங்கள விட்டு விலகுனா மட்டும்தான் நீ செஞ்ச நல்லதும் நீ செய்யற நல்ல விஷயமும் உன் மதிப்பும் கூட அவர்களுக்கு புரிய வரும் என் செல்லமே. ஆனா அது தெரியாம என்னவோ அவங்க தான் உனக்கு எல்லாமே நல்லதா செய்யற மாதிரியும் நீ என்னவோ சும்மாவே இருக்கிற மாதிரியும் ஒண்ணுமே செய்யாதது மாதிரியும் அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உன்னை அப்படி தப்பா நினைக்கிறவங்களை விட்டு நீ கொஞ்சம் விலகி நின்னா, உன்னை அலட்சியப்படுத்தும் இடத்துல இருந்து நீ கொஞ்சம் ஒதுங்கி நின்னா, அப்புறமா உன் அருமை பெருமையும் நீ அவர்களுக்கு செய்யும் நல்ல விஷயங்களும் அவர்களுக்கு தானாகவே புரிய வரும் தானே. நீ எப்பவுமே ஒருத்தரை பத்தி தவறான விஷயங்களை பேசணும்னு நினைக்காத. அப்படி ஒருத்தரை பத்தி நீ ஒரு விஷயம் தவறா பேசினா இன்னொருத்தர் அதை விட மோசமா உன்னை பற்றி தவறாக பேசி கொண்டிருப்பார். ஏன்னா நீ என்ன பேசுறியோ என்ன செய்றியோ அது எல்லாமே நாளைக்கு உனக்கு பல மடங்காக இன்னொருவர் மூலமாக நிகழும் என்பதை ஒருபோதும் மறந்திடாதே என் செல்வமே. அதனாலதான் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் ஏத்துக்கோ, எதையும் தவறாக யோசிக்காத, பேசாத. அதே நேரத்துல உன்னை விட்டு எது போனாலும் அதை அப்படியே விட்டுடுன்னு நான் சொல்றேன். ஏன்னா வருவதும் போவதும் எதுவும் உன் கைகளில் இல்லை. எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்துல எது எப்போ யார் எப்போ விட்டு போகும்னே சொல்ல முடியாது. அதே போல எது எப்போ யாரிடம் வந்து சேரும் என்றும் சொல்ல முடியாது தானே. உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் அப்படிதான் கூடிய சீக்கிரம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க போறேன். நீ எப்போதும் மறக்கவும் மன்னிக்கவும் நன்றி கூறவும் சில பேருக்கு சில விஷயங்களில் தியாகம் செய்யவும் கூட தயாரான ஆளாக இரு. அப்படி நீ நல்ல செயல்களோடும் நல்ல குணத்தோடும் நன்றி உணர்வோடும் இருந்தால் மகிழ்ச்சியையும் அமைதியையும் வெளியில் தேடி ஓட வேண்டாம். எல்லாமே தானாக உன்னை தேடி வரும் என் செல்வமே. உண்மையே இல்லாத மனிதர்களிடம் நீ நெருக்கமாய் பழகுவதை விட அவர்களை விட்டு விலகி போவதுதான் சரியாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் தேவைக்காகவும் காரியம் சாதிக்கிறதுக்காகவும் நினைச்சதை நடத்திக்கிறதுக்காகவும் மட்டுமே உன் கூட பேசுறவங்களாகவும் பழகுபவர்களாகவும் இருப்பார்கள். அப்படி உண்மையான அன்பும் பாசமும் இல்லாம சும்மாவே பேசுகிற மனிதர்களிடம் நீ ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதுதான் மேலானது. ஆசையே இல்லாம எதுக்குமே ஆசைப்படாம சும்மா நான் பாட்டுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பேன்னு நீ முயற்சி செய்யறதுல எந்த பலனுமே இல்லை. அதே நேரத்துல முயற்சியே செய்யாம எல்லாத்துக்குமே அது வேணும் இது வேணும்னு ஆசைப்பட்டாலும் அதற்கும் பயனில்லை. எப்பவுமே ஏதாவது ஒரு விஷயத்தை அடையணும்னு ஆசை வச்சுக்கோ, குறிக்கோள் வச்சுக்கோ, லட்சியம் வச்சுக்கோ. அப்புறம் அதை அடைஞ்சே தீரணும்னு அதுக்காக முயற்சியை சரியாக சிறப்பாக செய்ய ஆரம்பி. நீ ஆசைப்பட்டபடி நீ முயற்சி செஞ்சதுக்கு ஏற்றாற் போல உனக்கான வெற்றியையும் உனக்கான மகிழ்வையும் உனக்கான சந்தோஷத்தையும் கூட உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து தருவேன் என் செல்வமே.
நேத்தைக்கு செய்ய வேண்டிய வேலையை நீ நேத்தே செஞ்சினா நல்லவன். ஆனா நேத்து செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு செஞ்சினா நிச்சயமா நீ சோம்பேறி. ஆனா நாளைக்கு செய்ய வேண்டியதையும் நீ இன்றே செய்து விட்டால் நிச்சயமாக நீ வெற்றியாளன் தானே. ஏன்னா நாளைக்கு இதுதான் நடக்கணும்னு சரியா யோசிச்சு அதற்கேற்ற விஷயங்களை எல்லாம் முன்கூட்டியே செய்யக்கூடிய அளவுக்கு சுறுசுறுப்பான புத்திசாலி பிள்ளையாக நீ இருந்தால் வெற்றி உன்னை வந்து சேர்வதை யாராலும் தடுக்க முடியாது. எல்லாத்தையும் நாளைக்கு பார்த்துக்கிறேன், நாளைக்கு நான் சரியா செஞ்சிடுறேன், இந்த தவறு நாளைக்கு நான் செய்ய மாட்டேன், நாளைக்கு நல்லபடியா செஞ்சிடுறேன்னு எல்லாத்துக்குமே நாளைக்கு நாளைக்குன்னு சொல்றவன் நிச்சயமாக அறிவானவனாக இருக்க மாட்டான். அறிவுள்ள மனிதர்கள் எல்லாருமே அதை நேற்றே செய்து முடித்திருப்பார்கள். நீயும் நாளைக்குன்னு ஒத்தி வைக்காம யோசிக்கும் போதே அதை செய்ய ஆரம்பிக்கக்கூடிய ஆளாக இருந்துவிடு. வெற்றிக்கும் தோல்விக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான் இருக்கு. கடமையை செஞ்சா வெற்றி, கடமைக்கு செய்யணுமான்னு யோசிச்சுக்கிட்டு சலிச்சுக்கிட்டு செஞ்சா அது நிச்சயம் தோல்வியாகத்தான் முடியும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு உன்னால் முடிந்த எல்லா வேலைகளையும் செய்துவிடு. என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து போறதுதானே வாழ்க்கை. கவலையோ கஷ்டமோ துன்பமோ தோல்வியோ அவமானமோ தேவையில்லாத பழியோ துரோகமோ ஏமாற்றமோ கேளிக்கை பேச்சுக்களோ எதுவாக இருந்தாலும் எது உன்னை நோக்கி வந்தாலும் எல்லாத்தையும் கடந்து போக தயாராகு. மனிதன்ல இந்த உலகத்துல பழியவே சுமக்காம துரோகத்தையே சந்திக்காம ஏமாற்றத்தையே பெறாமல் கேலி பேச்சுக்களையே எதிர்கொள்ளாமல் யாருமே வாழ்க்கையை வாழ முடியாது. ஆனா நீ இது எல்லாத்தையுமே சந்திச்சுட்ட, கஷ்டப்பட்டுட்டு அவமானப்பட்டுட்டு தோல்வி அடைஞ்சிட்ட, பழிபாவ பேச்சுக்கு ஆளாகி விட்டாய், துரோகங்கள் உன்னை நோக்கி வந்தது, ஏமாற்றங்களை சந்தித்தாய், எல்லா விஷயங்களையும் சந்திச்ச உனக்கு இப்போ வாழ்க்கை எப்படி வாழணுன்ற விஷயங்களெல்லாம் தெரிந்து பக்குவப்பட்டு விட்டாய் தான் செல்வமே.